இந்தியாவுடைய மிகப்பெரிய சூரியகாந்தி எண்ணெய் சப்ளையராக மாறியிருக்கு ரஷ்யா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் வெறும் ஒன்று புள்ளி ஏழு ஐந்து லட்சம் டன்னாக இருந்த ரஷ்ய சூரியகாந்தி எண்ணெயின் இறக்குமதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருபது புள்ளி ஒன்பது லட்சம் டன்னாக அதிகரித்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் பாதி நிலவரப்படி ஆறு புள்ளி எட்டு லட்சம் டன்னா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல இந்தியாவுடைய மொத்த சூரியகாந்தி எண்ணெய் இறக்குமதியில ரஷ்யாவின் பங்கு பத்து சதவிகிதமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல இது ஐம்பத்தி ஆறு சதவிகிதமாக உயர்ந்திருக்கு. ரஷ்யா உக்ரைன் போர் ஏற்படுவதற்கு முன்னால இந்தியாவுடைய முக்கிய சூரியகாந்தி எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடா உக்ரைன் இருந்திருக்கு. உக்ரைனின் சூரியகாந்தி எண்ணெய் ஏற்றுமதியில கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவிகிதம் துறைமுகங்கள் வழியா அனுப்பப்பட்டது. போர் தொடங்கியதால கருங்கடல் துறைமுகம் மூலமா உக்ரைனுக்கு சூரியகாந்தி எண்ணெயை ஏற்றுமதி செய்ய முடியல. இதனால உக்ரைன் சூரியகாந்தி எண்ணெயில பெரும்பகுதியை சாலை மற்றும் ரயில் வழியா ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்பியது. இது இந்தியாவிற்கு பெரும் செலவு கொண்டதாக இருந்ததால அங்கிருந்து இறக்குமதி செய்ய முடியவில்லை. இந்த நேரத்தில் ரஷ்யா தன்னுடைய துறைமுகங்கள் வழியா இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்வதை அதிகரித்தது. இந்தியாவில் மக்கள் உபயோகிக்கக்கூடிய முதல் மூன்று சமையல் எண்ணெய்கள்ல சூரியகாந்தி எண்ணெய் ஒன்று. சூரியகாந்தி இந்தியாவுக்குள்ளால ஐந்து சதவிகிதத்திற்கும் குறைவாகவே பயிரிடப்படுது. சமையல் எண்ணெய் தேவையில கிட்டத்தட்ட அறுபது சதவிகிதத்தை பூர்த்தி செய்ய இறக்குமதியையே இந்தியா நம்பியிருக்கு. இதுல கிட்டத்தட்ட பாதி பாமாயில், அதுக்கப்புறமா சோயாபீன் எண்ணெய், அதுக்கப்புறமா சூரியகாந்தி எண்ணெய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல மலிவான விலையில சூரியகாந்தி எண்ணெயை இறக்குமதி செய்ததால இந்தியாவுக்குள்ளால விவசாயிகள் சூரியகாந்தி சாகுபடியை குறைக்க தொடங்கினாங்க.